அன்பார்ந்த அண்ணா அமைதி உட்காருங்கண்ணா அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே மிக முக்கியமான தமிழகத்தினுடைய அரசியல் பயணத்தில் அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதி உட்காருங்கண்ணா நன்றிங்க அண்ணா அமைதி உக்காருங்கண்ணா தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத் தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இருட்டாட்சியிலிருந்து நம்மை காப்பாற்றி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய நல்லாட்சி எப்படி இந்தியா முழுவதும் இருக்கிறதோ அது தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய சிந்தனையோடு ஐம்பத்தி நான்கு இடத்துல தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு இடத்துல பதிமூன்றாயிரம் பெட்டிஷனை மக்கள்கிட்ட வாங்கி லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட பெட்டிஷன் இருந்ததுக்கோ அதையெல்லாம் மத்திய அரசிடம் சென்று கொடுத்துவிட்டு மாநில அரசனுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை பெட்டிஷனோடு இங்கே கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நைனார் ராகேந்திரன் அவர்களை